Hello friends, welcome to puthumaisamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு காதில் தோடு போடுற துளை வந்து ரொம்பவே பெருசாக இருக்குங்க. அது எப்படி நிமிஷத்தில் நம்ம உடனே சரி செய்கிறது அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் அதை நிரந்தரமாக எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதையும் ரெண்டு மெத்தடாக வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்களை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு காது துளை வந்து ரொம்ப பெருசாகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்திலேயே, அதாவது சின்ன வயசுலேருந்தே நம்ம நிறைய ரொம்ப வெயிட் உள்ள தோடெல்லாம் வந்து நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா அந்த துளை வந்து பெருசாகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குங்க. அதனால் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து தோடெல்லாம் இப்போவே போடுறீங்க, அந்த மாதிரி வெயிட்டான தோடெலாம் போடுறீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே வந்து லேசான தோடாக வந்து போட்டு விடுங்க, வெயிட் கம்மியாக உள்ள தோடாக. அப்போ தான் வந்து துளை பெருசாகாமல் இருக்கும். இப்போ இந்த துளையை வந்து நிரந்தரமாக எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக எப்படி உடனே சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத லாஸ்ட்டாக சொல்கிறேன். இந்த மெத்தடுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தாங்க செய்யும். ஏன்னா ஹோம் ரெமடிங்கும் போது நமக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். அதை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காதுகளை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. க்ளீன் பண்ணி முடித்தோன்னே கொஞ்சமாக வந்து ஆலிவ் ஆயில் எடுத்து இந்த மாதிரி காதுகளில் நல்லா தடவி விட்டுக்கணுங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். என்கிட்ட இப்போதைக்கு ஆலிவ் ஆயில் இல்லை. இதுக்கு வந்து ஆலிவ் ஆயில் தாங்க ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். அதனால் ஆலிவ் ஆயிலை வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி காது துளைகளில் வந்து வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா இது போல் மசாஜ் கொடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த காது துளைகளோட தசைகள் வந்து இறுக்கமாகிறதுக்கு இந்த ஆலிவ் ஆயில் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அதனால் இந்த மாதிரி வந்து தினமும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துட்டு நம்ம அப்படியே கூட படுக்க போயிடலாம். இதை நீங்கள் நைட் டைமில் வந்து தோடுலாம் போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கலட்டி வச்சுட்டு இந்த மெத்தட் வந்து நீங்கள் தினமும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு 1 மந்த் வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ அடுத்த மெத்தடு வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஆயில் அப்ளை பண்ணதை தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ இதுக்கு வந்து நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா முட்டையோட வெள்ளைக்கருங்க. வெள்ளைக்கரு மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். வெள்ளைக்கருவை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. நம்ம அப்படியே வந்து அதை உடச்சி ஊற்றிட்டு அப்படியே வந்து நம்ம வெள்ளைக்கருவை மட்டும் தனியாக எடுத்துடணும், கலக்கக்கூடாது வெள்ளைக்கருவை. இப்போ இதுலேருந்து வந்து ஒரு சொட்டு வந்து எடுத்து இந்த மாதிரி நம்ம ஆயில் வந்து எப்படி அப்ளை பண்ணமோ அதே போலவே இந்த முட்டை வெள்ளைக்கருவுமே வந்து இந்த மாதிரி காதுகளில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா மசாஜ் கொடுத்துட்டு விட்டுணுங்க. இதை வந்து ரொம்ப அதிக நேரம் வைக்கக்கூடாதுங்க. ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் நம்ம வச்சுட்டு உடனே வந்து தொடச்சி எடுத்துடணும். இல்லைனா ரொம்ப வந்து இறுகி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 15 மினிட்ஸ் தாங்க வச்சுருந்தேன். அந்த முட்டையோட வெள்ளைக்கரு வந்து நல்லா காஞ்சி அந்த தோல்கள் வந்து நல்லா ஒட்டி இருக்குது பாருங்கள் துளைகளில். இது வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே வைக்கக்கூடாதுங்க, இல்லைனா நல்லா வந்து பிடிச்சிக்கிட்டுரும். தினமும் வந்து இது போல் ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துடணுங்க. இந்த மெத்தடையுமே வந்து நீங்கள் 1 மந்த் வந்து தினமும் ட்ரை பண்ணணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் சொன்ன இந்த ரெண்டு மெத்தடில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு மெத்தட் தொடர்ந்து ஒரு மாதம் வந்து நீங்கள் தினமும் ஒரு நாள் கூட விடாமல் ட்ரை பண்ணும்போது அந்த துளைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூடிக்கிட்டு வரதை நீங்களே பார்க்க முடியும்.
இது வந்து ஹோம் ரெமடி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து லேட்டாக தாங்க ரிசல்ட் கொடுக்கும். நம்ம உடனே வந்து பார்க்க முடியாது. நமக்கு எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகணும், நம்ம பிடிச்ச தோடு போட முடியல, அது வந்து விழுந்துருது காதில் போட்டால் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம உடனே வந்து அதை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டக்குன்னு வெளியே போகிறப்ப இந்த மெத்தட் வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பேண்டேஜ் தாங்க. மெடிக்கல் ஷாப்பில் வந்து கிடைக்கும். பேண்டேஜ்னு கேட்டால் கொடுப்பாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 3 ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேங்க. இது வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு அவசரத்துக்கு வெளியே போகும்போது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேண்டேஜில் வந்து உங்கள் காது துளைகள் வந்து எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இதை நம்ம பிரித்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அதாவது நமக்கு தோடு போடுற அளவுக்கு மட்டும் ஹோலை விட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே உள்ள அந்த பெரிய ஹோல்லலாம் வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இந்த பேண்டேஜ் நம்ம ஸ்கின் கலருக்கே இருக்கிறதுனால அவ்வளோவா வெளியே தெரியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த ஹோல் சைஸ்க்கு மட்டுமே கரெக்டாக வந்து வெட்டி ஒட்டும் போது பார்த்திங்கன்னா சுத்தமாக வெளியே தெரியவே தெரியாது. இப்போ நான் முன் பக்கம் ஒட்டிட்டேன். அதே போல் பின்பக்கமும் அந்த மாதிரி வந்து சின்ன பீஸாக கட் பண்ணி ஒட்டிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து ஒட்டி விட்டுருணுங்க. எந்த அளவுக்கு ஹோல் வந்து மூடணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஒட்டி விட்டால் போதும். கீழே வரைக்கும், அதாவது காது முனை வரைக்கும் நம்மளுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஹோலை மட்டும் நம்ம ஒட்டினா போதும். உங்களுக்கு வீடியோவில் காட்டுறது புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தா தெரியும், மேலே வந்து சின்னதாக ஒரு ஹோல் மட்டும் தான் நான் விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து நார்மலாக வந்து ஃபஸ்ட்டு தோடு போட்டிருந்தாங்க பாருங்கள், அதே தோடை வந்து நான் இப்போ போட்டு காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபஸ்ட்டு வந்து அந்த தோடு கையோடு வந்து அப்படியே ஹோல் வழியாக கலண்டு வந்துருந்துச்சிங்க. இப்போ அந்த மாதிரி கலட்ட முடியாது. நம்ம தோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திருகாணி போடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஹோல் மூடிட்டதுனால நம்ம நார்மலாக வந்து போடுற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், தொங்குறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அதே போல் நம்ம பேண்டேஜ் ஒட்டியிருக்கிறதும் வந்து நமக்கு வெளியே தெரியாது. நம்ம எவ்வளோ வெயிட்டான தோடு போட்டாலுமே அது வந்து கவுந்து வரவே வராதுங்க. அது கீழே விழவே விழாது. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா நம்மளுக்கு காது துளை பெருசாக இருக்குது, நம்ம எது போட்டாலும் கீழே விழுந்துருது, அதுக்கு மாட்டல் போட்டு போட்டாலுமே அது நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த மாதிரி ரவுண்டு தோடு மட்டும் இல்லாமல் ஜிமிக்கி கூட அந்த காது துளை பெருசாக இருந்தால் இந்த மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப வந்து தொங்கி போயிருக்கும். இது பார்க்குறதுக்கு வந்து நல்லாவே இருக்காதுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் கூட நம்ம இந்த மாதிரி டேப் ஒட்டி போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் டேப் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் போட்டு விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், ஜிமிக்கி வந்து தொங்கவே இல்லை பாருங்கள், அழகாக நீட்டாக வந்து இருக்குது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.